Tamilnadu Jallikattu மேலமுறை எஸ்சி பிரகாஷ் மாடு ஓடிப்போ.
ஒரு அண்டா. ஒரு அண்டா.
மாடு வெற்றி.
மாட்டுக்கு
மாட்டு உரிமை அங்க போயிருங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க.
தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா புல்லட் வருது. ஓடிப்போ.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாணிக் தாகூர் பிஎல் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு பாப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, தங்க காசு ஒண்ணு. அன்பு உங்களுக்கு கொடுத்துரு. அவனே தேரோட்டி சாரதி குருதி போட்டோகிராபி மாடு வெட்டி.
ஒரு அண்டாப்பா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
பாப்பா பாப்பா சேஃப்டியா போங்க, சேஃப்டியா பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் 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 மாடு வெட்டி. சட்டப்படி குத்துப்பா காவல்துறை மாடு சட்டப்படி குத்துப்பா போட்டா பையன்
ஹச்பி காசி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி காவல்துறை மாடு சட்டப்படி குத்துப்பா போட்டா பையனே கிடையாது.
ஹச்பி காசி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
கரடிக்கல் போலீஸ் சதீஷ் மாடு.
தொட்டுப்பார்.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி. ஏழுமணி ஜெஸ்டி அஸ்வின் மாடு வெள்ள புல்லட்டு புடிச்சுக்க தம்பி பரிசு.
கரடிக்கல் வெள்ளாண்டி மேல் கணேசன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை மாவட்டம் மேலமடை எஸ்டி அஸ்வின் மாடு வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி.
பரிசு
உரிமையாளர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக அந்த மாடு தத்தநேரி கிராமம் அருள்மிகு உச்சகாளியம்மன் கோயில் மாடியா.
பிரம்மதேவன் உஷாகன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. Tamilnadu Jallikattu மேலமுறை எஸ்சி பிரகாஷ் மாடு ஓடிப்போ.
ஒரு அண்டா. ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. பாட்சா Jallikattu பழைய மாடு பரிசுலியா
ஜெயபிரகாஷ் கறிக்கடை வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
பாட்சா Jallikattu பழைய மாடு ஒரு ஆள் பிடி.
ஜெயபிரகாஷ் கறிக்கடை வழங்கும் ஒரு பெரிய அண்டாப்பா. ஒரு ஆள்.
பாட்சா Jallikattu பழைய.
அண்ணா பின்னாடி பாரு.
எச்சரிக்கை எச்சரிக்கை ஓசி ஓட்டா ஓசியே ஓட்டா.
மாடு திரும்பி வருதுப்பா. Door close பண்ணுங்க. Door close பண்ணிரு. Door close, door close. அண்ணே மாடு பின்னாடி பத்துங்க. மாடு பின்னாடி பத்துங்க. அண்ணே இது அவுத்த Maadu.
தம்பி அவுத்த Maadu, இதை பிடிக்காதீங்க.
தயவு செய்து பிடிச்சிடாதீங்க.
மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் Maadu. மாட்டின் பேர் வெள்ள.
மில்லாண்டி
மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாட்டின் பேர் வெள்ள.
ஓகே ஓகே ஓகே. மில்லாண்டி கணேசன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மைக் செட் கொஞ்சம் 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 எக்கோ கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் கூட்டி வைங்க. Hello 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 okay okay.
Madurai மாவட்டம் கள்ளப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் Maadu. தம்பி ஒரு
ஒரு அண்டாப்பா.
மாடு தம்பி திருப்பரங்குன்றம் குண்டன் சர்வீஸ்
ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர் Maadu பிடி Maadu. நடுக்காத்தான் கோயில் மாடியா ஏகே பிரஸ்
பாடுபட்டு ஒரு அண்டா.
Super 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 super. அருமை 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 அருமை. Super super. வர வர Maadu அறிவிக்கல சுத்தினா ஒரு சந்தோஷம்.
ராஜா பத்திரிகை தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
அருண்குமார் விட்ராய் தம்பி, விட்ராய் தம்பி, விட்ராய். Maadu பிடி Maadu.
மாட்டுக்கார அடிக்காதீங்கப்பா. இங்க வாங்கப்பா, பிடிச்சிருவ வெளியே விடுங்க.
மாட்டின் பேர் புலிகுத்தி சோழ Maadu. Maadu வெட்டி விடுறது, Maadu வெட்டி விடுறது. அடுத்தது அடுத்தது அடுத்தது.
வாழை பிடிக்காப்பா, வாழை பிடிக்காத.
தங்கப்பாண்டி Maadu. கருப்பன் Jallikattu பேரவை
மாண்புமிகு
கருப்பன் Jallikattu பேரவை.
வணிகத்துறை பத்திரத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
Maadu வெட்டி விடுறது.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர்
மதுரை மாவட்டம் பி. முல்லை நகர் கருப்பன்
மாவட்ட செயலாளர் மணிவண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு பிடி Maadu. சார்பாக எஸ்எஸ்ஐ லிங்கம் கும்மிக்கு போட்டோகிராபி
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
பழனிக்குமார் அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக என ஈரக்கரம் கூப்பி வரவேற்கப்படுகிறது.
தம்பி நீ வெளியே போக மாட்டியா?
சிறப்பு சார்பு ஆய்வாளர் எஸ்எஸ்ஐ லிங்கம் கும்மிக்கு
ஒரு அண்டா. Maadu
MP Selvakumar, MPS Selvakumar அவர்களுக்கு, செல்வகுமார் எம்பிஎஸ் பழனிக்குமார் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை
கரடிக்கல் மூக்கத்தேவர் தேவர் சார்பாக
தம்பி
கொடூரமானவங்க.
தம்பி அவனை எக்ஸ்
மாண்புமிகு மனோகரி மாவட்ட பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
பேச விடுறா, போடா காமெடி பண்ண விடல போ.
மாடு சார், வண்டி முன்னாடி போடு சார். சார் இங்கே பாலு மாடுப்பா.
பெரிய
பொன்னம்பட்டி அரண்மனை ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டின் பேர் வில்லன். வெளியே தெரியுது. தோப்பு ஐயர் துணை போஸ்
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தியார் அவர்கள் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
எங்கடா குடலே காண? குடலே இல்லையா? சாப்பிடுறியா இல்லையா? குடலே இல்லடா உனக்கு. தம்பி எக்ஸ்ரே எடுக்கிற செலவு மிச்சம் உனக்கு. ஒரு எலும்பு கூட வெளியே தெரியுது. மாடு போட்டு டிஎஸ்பி தங்கபாண்டி அவர்களது காலை.
திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் இளைய சேலப்பட்டியாளர் மணிமாறன் அவர்கள் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
உசிலம்பட்டி காவல்துறை டிஎஸ்பி தங்கபாண்டி அவர்களின் காலை ரங்கநாதன் பாச தம்பிகள் மாடு. அமுக்காயினா அமுக்காயினா போட்டு சக்தியை புரிய போ.
தம்பி
உசிலம்பட்டி காவல்துறை டிஎஸ்பி தங்கபாண்டி மாடு அவர்கள் காலை ரங்கநாதன் பாச தம்பிகள்.
திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் இளைய சேலப்பட்டியார் மணிமாறன் அவர்கள் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
சார், நான் ட்ரீட்மெண்ட் போய் சொல்லுங்க பாவம். தம்பி ட்ரீட்மெண்ட் போயிட்டு வாப்பா. பார்த்து போ, பார்த்து போ. அதை கூட்டு போ, கூட்டு போ. அந்த பாரு போயிட்டாரு பாரு, கூட்டு போ. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
தொட்டுப்பார், சரியான ஆளு. தம்பி, உள்ளுக்குள்ளேயே மாடு நொறுக்கி எடுக்குது, வெளியில வந்தா பிறகு எடுத்து போடுவாரு.
ஏப்பா வர்றீங்க? எல்லாரும் எல்லாம் வர்றீங்க? எல்லாரும் போங்கப்பா. நீங்க எல்லாம் போக மாட்டீங்களா?
ஒரு சேரு.
போங்க.
பில்லா
அங்க வா,
ஒரு அண்டா ஒரு சேரு.
எல்லாம் வரைக்கும் போ. சார், யாரும்
திருச்சி டிஎஸ்பி இண்டிகிரஸ் சார்பாக ஐயா கொண்டார். ஐயா கொண்டார் செந்தில் மாடு பசியாபுரம் மூர்த்தி மாடு மாட்டின் பேர் பில்லா பில்லா.
செந்தில் செந்தில் பின்னாடி போப்பா. சடையம்மன் காமாட்சி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா ஒரு சேரு.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சிறு.